நட்ட நடு ராத்திரியிலே மொட்டு போல பூத்தாரே, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே நம்ம இயேசு சாமி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலிலே மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலிலே மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம், மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம். கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலிலே மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. தானானானா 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 தனனா தானனனனனா. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சா நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லாருக்கும் வாழ்வு தர மனிதனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லாருக்கும் வாழ்வு தர மனிதனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படைத்திடவே வாழ வந்தார் இயேசு சாமி.
நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படைத்திடவே வாழ வைத்தார் இயேசுசாமி. காலம் வந்திடும் நல்ல நேரம் வந்திடும், நல்ல காலம் வந்திடும் நல்ல நேரம் வந்திடும். அன்பு அமைதி ஆண்டவரின் ஆட்சி கிடைத்திடும். நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலிலே மொட்டு போல பூத்தாரே இயேசுசாமி, மாட்டு கொட்டகையில் புதித்தாரே இயேசுசாமி.